அமைதியான மனமும் நல்ல இரக்க குணம் கொண்ட கடக ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் iyarkai jothidam சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் ஆசான் iyarkai jothidam குருஜி பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். கடக ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் அஸ்தமித்து இருப்பதால் உங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு திடீர் திடீர் என்று பிரச்சனைகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் உங்களுடைய பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க போகிறார். கடக ராசிக்கு ஜென்ம எதிரியான சனி பகவான் திரிகோணஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலங்களில் கடன் பிரச்சனை தீரும், எதிரிகள் தொல்லை குறையும், வழக்கு பிரச்சனைகள் நல்ல தீர்வு ஏற்படும், மன அமைதி ஏற்படும். கடகத்தில் பிறந்தவர்கள் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். சந்திரன் என்றால் இந்த மனசுக்கு சொந்தக்காரன். உங்கள் மனம் தைரியமாக இருக்கவும் எப்படிப்பட்ட எதிரியை வெல்லவும் நீங்கள் முத்து பதித்த மோதிரத்தை அணிந்து கொள்ளலாம். முத்து பதித்த மோதிரம் நம்மிடம் உள்ளது. அதன் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி ஃப்ரீ. அதர் ஸ்டேட்டுக்கு டெலிவரி சார்ஜஸ் உண்டு. கடக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் மென்மையான குணம் கொண்டவர்கள். உங்களுடைய நல்ல உள்ளங்களுக்கு வாழ்வில் வெற்றியடைய இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உடனே ஆர்டர் செய்யுங்கள். ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள், ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் குருஜியின் மூலம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். உங்கள் வாழ்வில் வெற்றியடையலாம். நன்றி, வணக்கம்.